அகிலாண்ட கோடி பிரம்மாண்டமாய் எங்கும் பிரகாசமாய் எதிலும் வியாபித்து இருக்கக்கூடிய பரம்பொருள் பசுவுக்கெல்லாம் பதியாக விளங்கி வரும் வேதநாயகன் இத்திருத்தலத்திலே ஸ்ரீ வாமனபுரீஸ்வரர் என்ற பெயரோடு அருள்பாலித்து வருகிறார். இத்தலம் கடலூர் மாவட்டம் திருமாணிக்குழி கிராமத்திலே எழுந்தருளியுள்ளது. இறைவன் வாமனபுரீஸ்வரர், உதவி நாயகர் மாணிக்கவரதர், அருள்புரீஸ்வரர், இறைவி அம்புஜாக்ஷி, மாணிக்கவள்ளி, ஞானாம்பிகை போன்ற திருநாமங்கள் பெற்றவர்கள். இத்தலம் திருஞான சம்பந்த பெருமானாலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரத்திலும் பாடல் பெற்ற திருத்தலமாகும். அப்பர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர் ஆகியோரால் தரிசனம் செய்யப்பட்ட தலமாகும். நடுநாட்டு தலத்தில் 17வது திருத்தலமாகும். இவ்வாலயத்தின் நந்தியின் சிறப்பு. இவ்வாலய நந்திதேவர் நேர்முகமான பார்வை கொண்டவர். மற்ற ஆலயங்களில் நந்தியினுடைய தலை சற்று திரும்பியவாறு காணப்படும். கைலாயத்தை ராவணேஸ்வரன் அசைக்கும் போது நந்திகேஸ்வரருக்கும் ராவணேஸ்வரனுக்கும் யுத்தம் ஏற்பட்டது. அந்த யுத்தத்தின் விளைவாக நந்தியின் தலை திரும்பியதாக புராணம் கூறுகிறது. ஆனால் இவ்வாலய நந்திகேஸ்வரர் அந்த யுத்தத்துக்கு முன் தோன்றியவர். மற்றொரு காரணம், பக்தர்களுக்காக சுவாமி 2 வினாடிகள் விலகும்போதுதான் நந்திகேஸ்வரருக்கே தரிசனம் கிடைக்கிறது. நந்திகேஸ்வரர் நேர்முகமாக பார்வை கொண்டு இருப்பதால் இவ்வாலயத்தில் பிரதோஷ தரிசனம் செய்தால் 3 சிவாலயத்தில் பிரதோஷ தரிசனம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இத்தலத்தின் இறைவனின் சிறப்பு. இத்தல மூலவர் ஸ்ரீ வாமனபுரீஸ்வரர். இப்பெருமான் சுயம்பு மூர்த்தியாக காணப்படுகிறார். இத்தல பெருமான் அருணகிரிநாதரால் திருப்புகழ் பெற்ற பெருமான். இத்தலத்திலே தனியாக பள்ளியறை சன்னதி கிடையாது. மூல கருவறையே பள்ளியறையாக கருதப்படும். ஆகையால் இப்பெருமானை சதா காலமும் தரிசிக்க முடியாது. கர்ப்ப கிரகத்திலே அணையக்கூடிய தீபத்தினை ஒரு எலி பசியின் காரணமாக வாய் வைத்து நெய்யை உண்ணும்போது தீச்சுடர் தூண்டப்பட்டு ஒரு இரவும் ஒரு பகலும் அணையாத தீபமாய் எரிந்தது. இதை கண்ட இறைவன் அந்த எலிக்கு மோட்சம் கொடுத்து மறுபிறவியிலே சக்கரவர்த்தியாக பிறக்க அருள்பாலித்தார். அந்த எலிதான் மறுபிறவியிலே கேரள தேசத்தில் பிரகலாதனுடைய கொள்ளு பேரனாக மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தார். அவருடைய சத்வகுணத்தால் நல்லாட்சி செய்து வந்தார். இதனை கண்ட அசுரகுரு சுக்ராச்சாரியார் மகாபலி சக்கரவர்த்தியை தேவலோக பதவி கிடைக்க அஸ்வமேத யாகம் செய்ய வினவினார். யாகம் தொடங்கி நடைபெற்றது.
இந்த யாகத்தை தடுத்தாட்கொள்ள வைகுண்டபதியான மகாவிஷ்ணு வாமன அவதாரமாக, அதாவது அந்தன சிறுவனாக வேடம் தரித்து 3 அடி உயரத்திலே மகாபலியிடம் 3 அடி நிலம் யாசகமாக கேட்டார். சுக்கிராச்சாரியார் வந்திருந்தவர் யாசகன் அல்ல, உலகை காக்கும் பரமாத்மா மகாவிஷ்ணு வந்திருக்கிறார், தானத்தை தந்துவிட்டால் யாகம் பூர்த்தியடையாது என்று கூறினார். ஆகையால் மகாபலியோ வந்து இருப்பது இறைவனாக இருந்தாலும் யாசகம் வடிவில் வந்திருப்பதால் யாசகத்தை மறுத்தால் தான் யாகம் பூர்த்தியடையாது, பாவம் வந்து சேரும் என்று கூறி கெண்டியில் இருந்த நீரை தாரை வார்க்க முற்பட்டார். அப்போது சுக்கிராச்சாரியார் தனது இடது கண்ணை பிடுங்கி வண்டு ரூபமாக கெண்டியில் அடைத்தார். இதை கண்ட மகாவிஷ்ணு தர்பை புல்லினால் கெண்டியினுடைய துவாரத்தை துளைத்தார். அப்போது சுக்கராச்சாரியாருக்கு இடது கண் பறிபோனது. மகாபலி சக்கரவர்த்தி மனைவியின் சகிதமாக 3 அடி மண் யாசகத்தை வழங்கினார். உடனே மகாவிஷ்ணு விஸ்வரூபம் எடுத்து விண்ணையும் மண்ணையும் ஈரடியால் அளந்து 3வது அடி மகாபலியினுடைய சிரபாகத்திலே வைத்து அழுத்தி பாதாள உலகத்திற்கு தள்ளிவிட்டார். இதனால் வைஷ்ணவ திருத்தலங்களில் ஜடாரி வைக்கும் ஐதீகம் இத்திருத்தலத்தில் இருந்து உருவானது. ராம அவதாரத்திலே ராமபிரான் 10 தலை ராவணனை சம்ஹாரம் செய்தார். ராமனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்பட்டது. இதனை நிவர்த்தி செய்ய ராமேஸ்வரம் கடற்கரையிலே மண்ணாலே ஆன லிங்க வழிபாட்டை செய்து தன்னுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள லிங்கத்தை ஸ்தாபனம் செய்தார். ராமரால் ஸ்தாபிக்கப்பட்டதால் இப்பொழுது அந்த இறைவன் ராமநாதன் என்று அழைக்கப்பெற்று ராமேஸ்வரம் என்ற க்ஷேத்திரம் உருவானது. இதைப்போன்று மகாபலி சக்கரவர்த்தியை பாதாள உலகத்திற்கு அழுத்தியதன் காரணமாக மகாவிஷ்ணுவுக்கு தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்ய இத்தல இறைவனை வாமன ரூபத்திலே வழிபாடு செய்தார். மகாவிஷ்ணுவனுடைய பக்தியை சோதித்த இறைவன் அடிமுடி காட்டாமல் விண்ணுக்கும் மண்ணுக்கும் காட்சியளித்தார். இந்த விஸ்வரூப காட்சியைக் கண்ட மகாவிஷ்ணு, சுவாமி, நானே குள்ள வடிவம், வாமன ரூபம், நீயோ விண்ணுக்கும் மண்ணுக்கும் காட்சியளித்தால் என்னால் பூஜிக்க இயலாது, எனக்கு தோஷ விமோச்சனம் கிடைக்காது. ஆகையால் எனக்கு ஆத்மார்த்த உடையவராக அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என மனமுருக பிரார்த்தனை செய்தார். இதை கண்ட சிவபெருமான் மனம் குளிர்ந்து விஷ்ணுவனுடைய பிரார்த்தனைக்காக சிறிய ரூபம் கொண்டு குழியிலே அமர்ந்ததாக புராணம் கூறுகிறது. ஆகையால் இத்தலத்தில் உதவிமானி குழி என்று பெயர் பெற்றது. நாளடைவில் மருவி திருமாணிக்குழி என்று பெயர் பெற்று விளங்கியது. கருவறையிலே வாமன ரூபத்திலே விஷ்ணு சிவபெருமானை பூஜை செய்ததால் சிவபெருமானுக்கு ஸ்ரீ வாமனபுரீஸ்வரர் என்று பெயர் விளங்கியது. இந்த சிவபூஜைக்கும் இறைவனுடைய ஏகாந்த பாவத்திற்கும் இடையூறு ஏற்படாமல் பாதுகாக்க பூதகணங்களில் ருத்கணம் உள்ளது. அதிலே குபேர பீமருத்ரன் திரைசலை ரூபமாக காவல் புரிகிறார். எந்த வழிபாடும் இந்த ருத்ரமூர்த்திக்குத்தான் முதலில் நடைபெறும்.
இந்த ருத்ரமூர்த்தியின் உத்தரவை ஏற்றுக்கொண்ட பிறகே இறைவனை தரிசிக்க முடியும். யமபயத்தை நீக்கக்கூடிய மிருத்யு தேவனே இத்தலத்தில் ஸ்ரீ ருத்ர ரூபமாக அருள்பாலிக்கிறார். இத்தல மூலநாயகர் வாமனபுரீஸ்வரரை வழிபாடு செய்தால் திருமண தடை, குழந்தை பேறு, கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். மகாவிஷ்ணுனுடைய அஞ்ஞானத்தை விளக்கி ஞான உபதேசம் செய்வதால் கல்வி சம்பந்தப்பட்ட பிரார்த்தனை நிறைவேறும். இத்தல இறைவனுக்கு உதவி நாயகர் என்ற பெயர் இருப்பதால் பக்தர்களுடைய அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறும் என்பது நிச்சயம். இத்தல இறைவன் திரைக்குள்ளே மறைமுகமாக இருப்பதால் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் தரிசிக்க முடியவில்லை. ஆனால் குருமுனி அகத்தியர் இத்தல பெருமான் பூலோக மனிதர்களுக்கு அனுக்கிரகம் செய்து தரிசன பாக்கியம் கொடுக்க வேண்டும் என்று இந்த ஆலயத்தில் எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய புஷ்பகிரி மலையிலே பல காலம் தவம் இருந்து மனிதர்களுக்கு 2 வினாடியாவது தரிசனம் அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார். இறைவனும் அவருடைய பிரார்த்தனையை வரமாக அளித்தார். அவர் பெற்ற வரமே இன்று நமக்கு 2 வினாடி தரிசனம் கிட்டுகிறது. ஆனால் அந்த 2 வினாடி தரிசனம் அகத்தியருக்கு கிடைக்கவில்லை. ஆகையால் கோபம் கொண்ட அகத்தியர், என்னிலும் புண்ணியம் செய்தவன் உன்னை வந்து பார்க்கட்டும் என சாபமிட்டார். ஆகையால் பூர்வ புண்ணிய சிவபூஜை பலனால் பக்தர்களுக்கு இந்த சிவ தரிசனம் கிட்டுகிறது. இந்த தரிசனத்தை கண்டவர்களுக்கு காசியை 16 முறையும், திருவண்ணாமலையை 8 முறையும், சிதம்பரத்தை 3 முறையும் தரிசித்த பலன் கிடைக்கிறது. பிரதோஷ காலத்தில் இறைவனை 2 வினாடி தரிசனம் செய்தால் உலகத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்களையும் தரிசித்த புண்ணியம் கிடைக்கிறது. இந்த சன்னதியிலே காவலாக இருக்கக்கூடிய ருத்ர பகவான் யமபயத்தை நீக்கக்கூடிய மிருத்யு தேவனின் சொரூபமாக இருக்கிறார். ஆகையால் பெரியோர்களுக்கு செய்யக்கூடிய 59 வயது முடிந்து 60 ஆரம்ப காலத்தில் அவரவர்களுடைய திருநட்சத்திரத்திலேயே ருத்ரசாந்தி ஹோமமும், 80 வயது பூர்த்தி, 61 வயது ஆரம்பத்திலே சஷ்டியப்த பூர்த்தி சாந்தியும் பீமரத சாந்தியும், 50 வயதில் சதாபிஷேகமும் செய்து கொள்ளலாம். ஏனென்றால் நித்திய சிரஞ்சீவியான மார்க்கண்டேயர் இத்தல ருத்ரமூர்த்தியை வழிபாடு செய்து இந்த வழிபாட்டு பயனால் திருக்கடையூரில் அடைந்ததாக புராணம் கூறுகிறது. இத்தலத்து விநாயகர் செல்வ விநாயகர் ஆவார். மற்ற ஆலயங்களிலே விநாயக பெருமானுக்கு எதிர்புறமாக மூசிகாசூரன் அம்சம் கொண்ட மூஷிக வாகனம் எதிர்கொண்டு இருக்கும். ஆனால் இவ்வாலயத்தில் சற்றே வித்தியாசமாக விநாயகரின் சமகோஷ்டத்தில் பக்தர்களை பார்த்த வண்ணம் உள்ளது. இதற்கு காரணம் எதிரியை தன்வசப்படுத்தக்கூடிய கருத்தை உணர்த்துகிறது. இந்த விநாயகரை பிரதிமாதம் சங்கடக சதுர்த்தி அன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நமக்கு காரிய வெற்றியும் சங்கடங்களை தீர்த்தும் அருள் புரிகிறார்.
இத்தல முருகபெருமான் 6 முகமும் 12 கரங்களும் கொண்டு மயில் வாகனத்தில் வள்ளி தேவயானை சமேதராக காட்சியளிக்கிறார். இப்பெருமான் கந்தபுராணத்திலே வரக்கூடிய சூரபத்மனை சம்ஹாரம் செய்வதற்கு முன்னதாக தோன்றிய பெருமான் என்று புராணம் கூறுகிறது. பெரும்பாலான ஆலயங்களில் முருகபெருமானின் வலதுபுறத்தில் மயிலின் தலைப்பகுதி காணப்படும். இது அசுர மயிலாகும். இவ்வாலயத்தில் தேவேந்திரன் மயிலாக மாறி முருகபெருமானை வழிபட்டதாக புராணம் கூறுகிறது. இந்திரனே மயிலாக காணப்படுவதால் இந்த மயில் இந்திர மயில் என்று அழைக்கப்படுகிறது. ஆகையால் இந்த மயிலின் தலைப்பகுதி இடதுபுறமும் தோகை பகுதி வலதுபுறமும் காணப்படுகிறது. இந்த முருகபெருமானை பிரதி செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதி கிருத்திகை நட்சத்திரத்தில் வழிபாடு செய்தால் திருமண தடை நீங்கி நல்ல மன வாழ்க்கையும் அமையும் என்பது ஐதீகம். அம்பிகைக்கு தனியாக கொடிமரம் விசேஷமாக உள்ளது. இத்தல அம்பிகையின் திருநாமம் அம்புஜாட்சி. அம்புஜாட்சி என்றால் தாமரை, அக்ஷி என்றால் கண். அம்பாளுக்கு தாமரை கண்ணுடையாள் என்று தமிழ் பெயராகும். இத்தல அம்பிகையின் மேல் வலது கரத்திலே தாமரை புஷ்பமும் இடது கரத்திலே நீலோத்பவம் என்று சொல்லக்கூடிய நீல அல்லி புஷ்பமும் கொண்டு நின்ற கோலத்தில் காணப்படுகிறாள். கருணையே வடிவான அன்னை தமிழகத்திலே இருக்கக்கூடிய பாண்டிய நாடு என்று சொல்லக்கூடிய மதுரை நகரில் அருளாட்சி செய்யும் மீனாட்சி, சோழ தேசத்தில் இருக்கக்கூடிய நாகை நீலயுதாட்சி, திருவாரூர் கமலாட்சி, பல்லன தேசம் என்று சொல்லக்கூடிய காஞ்சியிலே காமாட்சி, இந்த 4 ஆட்சி பீடங்களுக்கும் காவல் புரிய நடுநாட்டுத் தலமாகிய இத்தலத்தில் அம்புராட்சி ஆட்சி செய்கிறாள் என்று கூறப்படுகிறது. இது ஆட்சி பீடத்திலே தலைமை பீடமாக கருதப்படுகிறது. அம்பாள் ஆட்சி செய்வதால் அம்பாள் சன்னதியில் காலபைரவர் வீற்றிருக்கிறார். இன்னும் இந்த அன்னை பக்தர்களுக்கு கண்கண்ட தெய்வமாக விளங்குகிறாள். தேவ மந்திரத்தில் ஸ்ரீருத்ரம் என்று சொல்லக்கூடிய மகாமந்திரம் பிறந்த ஸ்தலமாகும். அம்மையப்பன் சிருஷ்டி வேள்வியை மேற்கொண்டதால் ஈரேழு 14 உலகமும் படைக்கப்பட்டதாக புராணம் கூறுகிறது. இத்தலம் பூலோக கைலாயம் என்றும் பூலோக வைகுந்தம் என தேவர்களாலும் ரிஷிகளாலும் போற்றப்பட்ட திருத்தலமாகும். பகவான் நாதகுருவாக விளங்குகிறார். நாதா என்றால் வடமொழி சொல்லுக்கு தமிழிலே கொடைவள்ளல் என்று பொருள். இந்த குரு பகவான் விசேஷ முறையில் 5 ரிஷிகளை கொண்ட சனகர், சனாத்தனர், சனாதனர், சனத்குமாரர் இந்த 4 ரிஷிகளுடனும் மேலும் அகஸ்தியர் ரிஷியும் 5வது ரிஷியாக காட்சி தருகிறார். இந்த குரு பகவானை பிரதி வியாழக்கிழமை தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் கடன் பிரச்சனை நிவர்த்தியாகும். சதுர்லிங்கம். இவ்வாலய மூலவர் 4 யுகத்திற்கு முன் தோன்றிய பெருமான். கிருதாயுகத்திலே இறைவனுக்கு அருள்புரீஸ்வரர் என்ற திருநாமமும் ஸ்தல விருட்சம் சந்தன மரமாக இருந்தது. திரேதா யுகத்தில் இறைவன் பெயர் மாணிக்க வரதர், ஸ்தல விருட்சம் வில்வ மரம். துவாபர யுகத்திலே இறைவன் பெயர் உதவிநாயகர், ஸ்தல விருட்சம் சரக்கொன்றை மரம். இந்த கலியுகத்திலே இறைவனுக்கு வாமனபுரீஸ்வரர் என்ற திருநாமமும் ஸ்தல விருட்சம் வன்னி மரமும் விசேஷமாக உள்ளது. இதற்கு ஆதாரமாகவே ஆலய பிரகாரத்தில் 4 யுகங்களுக்கு உரிய லிங்கங்களை காணலாம். மற்றும் ஆலய வெளிப்பிரகாரத்தில் 4 யுகங்களுக்கு உரிய மரங்களை காணலாம். இவ்வாலய பிரகாரத்தில் விஷ்ணு சித்தர் லிங்கம் உள்ளது. இந்த லிங்கத்தின் அடியில் 18 சித்தர்களில் தேரைய சித்தர் ஜீவசமாதியான இடமாகும். அருகாமையிலேயே தேரைய ரிஷியனுடைய உருவ சிலையை காணலாம். அவருக்கு அருகாமையிலேயே மார்க்கண்டேயரும் தூர்வாச முனிவரால் பூஜிக்கப்பட்ட லிங்கத்தையும் தரிசிக்கலாம். இவ்வாலயத்தின் துர்க்கையின் சிறப்பு. இவ்வாலய துர்க்கை மகாலட்சுமி அம்சம் கொண்டவள். மகிஷாசுர வதத்திற்கு முன்பாக தோன்றியவள். மகாபாரதத்தில் வரக்கூடிய மகாமாயை என்ற சக்தியே துர்க்கையாக அருள்பாலிக்கின்றாள். மற்ற ஆலயங்களில் துர்க்கை மகிஷன் என்று சொல்லக்கூடிய எருமையின் தலைமீது அருள் புரிவாள். இவ்வாலயத்தில் மகிஷனுடைய வதத்திற்கு முன் தோன்றியதால் தாமரை பீடமும் வலது மேல்கரத்தில் பிரயோக சக்கரமும் இடது கரத்தில் சங்கு, வலது கீழ்கரத்தில் செந்தாமரை மலரும், இடது கீழ்ப்புறத்தில் யோகதண்டமும் தாங்கி நின்ற திருமேனியாக அருள்பாலிக்கிறாள். உலகத்திலேயே தாமரை பீடத்திலும் தாமரை புஷ்பமும் தாங்கிய துர்க்கை மன்னர்கள் காலத்தில் போர்க்காலத்தில் வெற்றி பெற வழிபாடு செய்துள்ளனர். ஆகையால் இந்த துர்க்கை ராஜதுர்க்கை என்ற திருநாமம் கொண்டு அருள்பாலிக்கிறாள். எதிரிகளுடைய தொந்தரவு விலக இந்த துர்க்கையை வழிபடுவது சிறப்பாகும். இவ்வாலயத்தின் பைரவரின் சிறப்பு. இவ்வாலயத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் பைரவர் சொர்ண பைரவர் ஆவார். மற்ற சிவாலயங்களில் இருக்கக்கூடிய பைரவர் மேற்கு முகமாக காட்சியளிப்பார். அவருடைய திருக்கரத்தில் சூலாயுதம் காணப்படும். ஆனால் இவ்வாலய பைரவர் மேற்கு முகமாக காட்சியளிப்பார். இவ்வாறு இருக்கக்கூடிய பைரவர் விசேஷமான ஸ்தலங்களில் காட்சியளிப்பார். இவ்வாலய பைரவர் திருக்கரத்தில் ஈட்டி ஆயுதம் காணப்படும். ஸ்வானா வாகனம் என்று சொல்லக்கூடிய நாய் வாகனத்தின் தலை மாறுதலாக காணப்படும். மற்ற ஆலய பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அர்த்தசாம வழிபாடு மற்றும் உச்சிக்கால வழிபாடு இரண்டும் விசேஷம். இந்த திருத்தலம் பூலோக மனிதர்களுக்காக தோன்றிய தலமாகும். ஆகையால் இவ்வாலய விநாயகர் முதல் ஏனைய பரிவார தெய்வங்கள் செல்வத்தினை குறிக்கும். அதற்கு காரணம் திருவள்ளுவர் குறிப்பிட்டது போல பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லை என்ற வாக்கிற்கு இணங்க பொருள் தர வேண்டி இருப்பதால் ருத்ரமூர்த்தியே குபேர பீமருத்ரனாக காட்சியளிக்கிறார்.
மூல மகாதேவ பைரவார ஜோதி பைரவார மகாபைரவார அஷ்டபைரவார பூஜரான
அவருடைய அம்சமான பைரவரும் செல்வத்தை தருவதால் சொர்ண பைரவராக அருள்பாலிக்கிறார். இவரை பிரதி செவ்வாய்க்கிழமை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் தொழில் பிரச்சனை, தொழிலிலே ஏற்படக்கூடிய எதிரிகளின் தொந்தரவு, கடன் பிரச்சனையும் நிவர்த்தி அடையும்.
அஷ்டபைரவார மகாபைரவார அஷ்டோத்தர பூஜரா.
இவ்வாலயத்தின் நவகிரகத்தின் சிறப்பு. இவ்வாலய நவகிரகம் மற்ற ஆலய நவகிரகம் போல்தான் காட்சியளிக்கும். ஆனால் இந்த ஆலய பஞ்சமூர்த்தி விமானம், அதாவது விநாயகர், சுப்பிரமணியர், சுவாமி, அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகிய விமானங்கள் அனைத்தும் சதுரங்க வடிவமாக காட்சி தருகின்றன. மற்ற ஆலயங்களில் அந்தந்த மூர்த்திகளுக்கான விதத்தில் காட்சியளிக்கும். இந்த சதுரங்க விமானத்தை ஸ்தாபனம் செய்தது சூரிய பகவான். கடலூரில் இருந்து திருவந்திபுரம் வழியாக திருமாணிக்குழி தலத்தை அடையலாம். கடலூரில் இருந்து வரும் பேருந்து எண் 14 15 16 37 என்பதாகும்.